வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பெரும்பாலான பத்திரிகைகளில் ஒரு செய்தி, சரி காலையில் தினமலர் தான் போட்டிருக்கான்னு பார்த்தா ஜூவிலையும் ஒரு செய்தி. என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சீமான் பேச்சுவார்த்தை மீண்டும் மலர்கிறதா உறவு அப்படின்ட்டு. இது பார்க்கும்போது நமக்கு ஒன்று தெரியுது. ஓ, அப்போ விஜய் அப்படிங்கிறவர் அரசியலை டெவலப்பே ஆகக்கூடாதுக்காக பெரிய நெட்வொர்க் வேலை செய்கிறாங்க. அது எந்த நெட்வொர்க்கு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பிஜேபியும் திமுக, வேறு யார் பண்ண போகிறா? இப்போ என்னென்னா பிஜேபி இதை கிளப்பி விடுது, ஃபார்வர்டு அதிகமாக பண்ணது திமுக. என்னங்க அப்படி விஷயம் அப்படின்னா நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். தமிழ்நாட்டில் சீமானை முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு விஜய் நினைப்பாரா? இது எப்படி ரொம்ப உண்மையாக சொல்கிறாங்க? ஏன் அப்படின்னா சீமான் அவர்களுக்கு கொஞ்ச நாளாக இருக்கக்கூடிய சரிவு ஊரறிந்தது. சீமான் அவர்கள் தமிழ் தேசியம்லாம் பேசினாலும் அவரால் ஆட்சி பிடிக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். சீமான் கட்சியில் இருந்தால் கூட நீங்களே சொல்லுங்கள், அவர் இப்போ பிடிக்க முடியுமா? பின்னால் பிடிக்கணும், இப்போ பிடிக்க முடியுமா? நம்ம அவரை தனிப்பட்ட முறையில் அவரையோ கட்சியோ அவரால் ஆட்சியை பிடிக்க முடியுமா? வர தேர்தலில் எந்த கருத்து கணிப்படுங்க, திமுக வரும், அதிமுக வரும், இல்லை இந்த கூட்டம் சீமான் லைன்லேயே இருக்க மாட்டார். அப்போ சீமான்ட்ட விஜய் ஏங்க பேசுகிறாரு? ஏங்க விஜய் இன்னும் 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 கொஞ்ச நாள் போச்சுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஏற்கனவே திமுக சொன்ன மாதிரி தான் பிஜேபியுடைய பி டீம். ஏங்க பிஜேபி தான் ஒரு மோசமான கட்சி, அதான் எங்களுடைய எதிரின்னே சொல்லிட்டாரு. அந்த கட்சியோட கூட்டணி வைப்பாரா? நல்ல வேளை திமுக அதுவும் சொல்லிட்டாரு அண்ணாமலை, திமுக பி டீம் பாருங்க. அப்போ என்னன்னா விஜய்ங்கிற ஒருத்தரை வச்சுக்கிட்டு ஆளே இல்லாத விஜய் விஜய் சொல்றீங்களே, ஆளே இல்லாத விஜய் இவ்வளோ ஒரு மவுசு, எல்லாரும் அவரை பற்றி பேசுறீங்க. அவர் ஏதோ ப்ரோன்னு சொன்ன உடனே எல்லாரும் அதை அது ஒரு ட்ரெண்ட் ஆகுது. அப்போ விஜய் பற்றி இவங்க மிரட்டுறாங்கன்ற இதை தெரியலையா? தொடர்ந்து சொல்கிறோம், அவர் வந்து ஆட்சியை பிடிச்சிருவார், வில்ல வளைச்சிருவார், மிரள்றாங்க அவரை பார்த்து. உண்மை அது அதை சீரியல் சொல்கிறாங்க, இதாங்க விஜயுடைய பவருங்கிறாங்க. அவங்களோட சின்ன பசங்க அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் என்னன்னா நிதர்சனமான உண்மை என்ன விஜய்க்கு தெரியும். ஒன்று வேணாம், இன்னைக்கு வந்து தாக்காவில் என்ன டிவிகேல இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளர்கள் சீமான் தரப்புக்கு தூது போயிருக்காங்களா, எப்படி அண்ணன் கொஞ்சம் பேசணுன்ட்டு. இது வந்து ரொம்ப சீரியஸாக வேற சொல்கிறாங்க. நம்ம ரொம்ப உறுதியாக சொல்கிறோம், இப்பவும் சொல்கிறோம், எழுதி வச்சுக்கோங்க. டிவிகே சீமான் கூட்டணியில் இந்த தேர்தலை உருவாகவே இல்லை. ஏங்க இந்த அளவுக்கு அவர் கூமுட்டை அப்படிலாம் என்னமோ பேசிட்டார். அதுவும் அதையும் தாண்டி விஜய் என்னங்க யோசிப்பார்? சீமான் என்ன சொல்கிறாரு? நான் தான் முதலமைச்சர் அப்படிதானே சொல்கிறாரு. யாரும் எங்கூட கூட்டணிக்கு வேணாம், நான் தான் முதலமைச்சர், கூட்டணிக்கு வந்தால் நான் தான் முதலமைச்சர்னு சொல்லணும். அப்போ விஜய் இப்படி போவார்? ஏங்க எடப்பாடி பழனிசாமியுடைய போக யோசிக்கிறாங்க விஜய், இவரோட எப்படிங்க போவார்? எடப்பாடி பழனிசாமி கட்சி பெருசா, சீமான் கட்சி பெருசா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இது ஏன் பண்ணுறாங்கன்னா பிஜேபி அவங்க திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை நாவடக்கத்தோடு இருக்க வேண்டும்னு இப்போ டிவிக்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி திமுகவுடைய குடும்பம் வரைக்கும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குடும்பம் சுரண்டுது, பிஜேபியும் சுரண்டுதுன்னு. இப்போ ரெண்டு பேரும் பாயாசமும் பாசிசமும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணலாம்? ஏற்கனவே ரெண்டு பேர்கிட்ட கொள்ளையாக பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது. அப்போ ஏதாவது நியூஸ் போட வேண்டியது. இது திட்டமிட்டு இது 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 தினமலர் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே போடுறாங்கன்னா எப்படி இதை புரிஞ்சுக்கிறது?
அதுதான் அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அப்போ திட்டமிட்டு, அதாவது ஒருத்தரை கார்னர் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்களை பார்க்குறாங்க பாருங்க. அப்போ விஜய் ஏதாவது ஒரு தப்பு பண்ண இதையே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு பிஜேபி அப்படிங்கிற கட்சியோட யாராவது பிஜேபி பிஜேபியே ஒன்றும் இல்லை, அதுக்கு பிடிபி யாராவது இருப்பாங்களா? அது தமிழ்நாட்டில் விஜய் வந்து பெரிய பணம் வருது, அதை விட்டுட்டு வராரு. அவர் போய் எப்படிங்க பிஜேபிக்கு பி டீமாக இருப்பார்? விஜய் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுனா யார் வைப்பாருன்னா, ஏதோ இங்கிலாந்து ரஷ்யாலேருந்து யாராவது ஒருத்தர் வந்து இந்த நாட்டை பற்றியே தெரியாதவனா பிஜேபியோட கூட்டணி ஒரு கட்சி ஆரம்பிச்சாருன்னா, இங்கே இருக்க ஒருத்தர் யாராவது கூட்டணி வைப்பாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. எடப்பாடியோ அடிச்சு பிடிச்சி ஓடி வர்றாரு, ஐயோ விட்டுருங்க பாப்பான்ட்டு. நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்ச கட்சி யாரு? வாசன். வாசனுக்கு எத்தனை பேர் இருப்பாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. கூட எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு 10 பேர் இருப்பாங்களா? உண்மை யோசிச்சு பாருங்க. கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கு ஆள் இருக்குது? நமக்கு தெரிஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சி தவிர யாருக்கு ஆள் இருக்கா? அதுவே ஒரு என்னங்க, இருக்கிறவங்களெல்லாம் வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி அதில் சௌமியா அன்புமணி, நம்ம இவங்க டிடிவி, ஓபிஎஸ் இவங்க இன்னும் பர்சன்டேஜ் கீழே போயிருக்கோம். நாங்கள் வாங்கிட்டோம் நாங்கள் வாங்கிட்டோம் நாங்கள் வாங்கிட்டோம் வாங்கிட்டோம். இது என்ன கட்சி இது? 10 பேர் தான் ஒரு கட்சி, அதுக்கு 10 கோஷ்டி இருக்குது. ஆனால் பண்ணுற வேலையை பார்த்தீங்களா? டிவிகே இது ஒரு பெரிய விஷயமாக்குறாங்க பாருங்க. ஏன்னா டிவிகேவை டேமேஜ் பண்ணுறாங்களாம். என்னென்னா டிவிகேவுக்கு ஒரு வழி இல்லையா சார்? எடப்பாடி பழனிசாமி டிவிகே ஏங்கிட்டு இருக்காரா இல்லையா? உண்மையா சிக்னல் கொடுக்குறாரா இல்லையா? அப்போ அவர்கிட்ட அவர் போவாரா, இவர் சீமான்ட்ட போவாரா? அப்போ என்னன்னா விஜய் ரொம்ப ரொம்ப இருக்கணும்பாங்கள, திட்டமிட்டு அந்த கட்சியை டேமேஜ் பண்ணுறதுக்கான வேலைகள் 2 பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவும் பண்ணுது. திமுக என்ன யோசிக்குது? விஜய் வளர்ந்தா அந்த தம்பிக்கு ஆபத்து, தேவையில்லாமல் ஆட்டத்தை கலைக்கிற. இன்னொன்று, விஜய் கேட்குற கேள்விக்கு எதுக்குமே பதில் இல்லை. டாஸ்மார்க்கில் நீங்கள் கொள்ளையடிச்ச விஜய் சொல்கிறார், இது எடப்பாடி சொல்ல முடியாது. உங்கள் ஆட்சியில் நடந்ததை பாருங்கன்றுவாங்க. கரெக்டாக எப்போ பார்த்தாலும் இதுதான். ஏங்க பாலியல் உங்கள் ஆட்சியில் நடந்தது, ஏங்க காவல் நிலையம் சாத்தா உங்கள் ஆட்சியில் நடந்தது. ஏன்னப்பா எல்லாத்துக்கும் கவுண்ட்ரு. விஜய் சொன்னால் என்ன கவுண்டர் கொடுப்பீங்க? பிஜேபியுடைய பி டீம், இது வேற என்ன தெரியும்? இல்லை அண்ணாமலை சொல்கிற மாதிரி நடிகையை பற்றி பேசுறது, அந்த குடிச்சிட்டு பண்ணுறாரு மாஸ்டர் படத்தில், இதெல்லாம் நிற்குமாங்க? அப்போ அவ்வளோ கோபம் அண்ணாமலை தாங்க முடியல. ஏன் நமக்கும் பிஜேபிக்கும் நமக்கும் திமுக ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் விஜய் சொல்லிட்டாரே, மக்கள் யோசிப்பாங்கல்ல சார். சார் என்ன சார் இப்போ ஏன் இவங்கெல்லாம் பயப்படுறாங்கன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி, சீமான் இவங்கெல்லாம் இப்போ பேசுகிறத கேட்குறவங்க யாருன்னா ஓரளவுக்கு அரசியல் பார்க்குறவங்க. விஜய் கட்சியில் புதுசாக வந்து ஓட்டு போட வராங்கல்ல இளைஞர்கள், அவங்க பெருசாக அரசியல் பார்க்க, ஸ்போர்ட்ஸு, சினிமா. விஜய் பேசினா அவங்ககிட்ட போகும். ஓ அப்போ இந்த மும்மொழி கொள்கை, இந்த மொழி தொகுதி இதெல்லாம் உருட்டு தானா? இவங்க 2 பேரும் ஒன்று தானா? ஆமாங்க, இடியை வச்சு அடிக்கிற மாதிரி அடிப்பாங்களாம், இவங்க திட்டுற மாதிரி திட்டுவாங்களாம், 2 பேரும் ஓட்டிகிட்டு இருப்பாங்களாம். இது ரொம்ப தெளிவாக பேசுகிறாருல, அது மக்கள்கிட்ட போய் கிரவுண்ட், அதாவது அரசியல் தெரியாதவன்ட்ட போது, முதல் தலைமுறை வாக்காளர்கிட்ட போது, இது வந்து திமுக எதிர்கொள்ள. ஏன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து உதயநிதி இருக்கார். அவரை விட இங்கே வீச்சு அதிகம் யாரு?
விஜய். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜிக்கள் நிறைய பேர் வந்து சின்ன பசங்க சின்ன வருவாங்களே புதுசாக அரசியலுக்கு, பரவாயில்லப்பா திமுகவையும் அதிமுகவையும் எவ்வளோ திட்டுறாரு அண்ணாமலைஜி, அண்ணாமலை தான் நமக்கு IPS அதிகாரி வேற முன்னாள், அவருக்கு பின்னாடி நிப்போம் நின்னாங்க. விஜய் வந்தோன்னா மொத்தமாக அங்கேருந்து வந்துட்டாங்க, சீமான்ட்ட போகிறவங்க வந்துட்டாங்க, திருமாற்ற இருக்கவங்க நிறைய பேர் வராங்க. அப்போ என்னன்னா எல்லா கட்சியிலேருந்து ஆள் எடுக்கிறார். ஐயோ முதலிக்கே மோசம் வந்துருச்சுங்கிறதுனால விஜயை பார்த்து இவ்வளோ அச்சம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், விஜயுடைய எவ்வளோ பர்சன்டேஜ்னே தெரியும். ஆனால் விஜயை பார்த்து இவங்க மிரள்றதை பார்த்தீங்கன்னா என்னங்க இவ்வளோ மிரழ்ச்சியா? ஒருத்தர் 20% சொல்லி பாருங்க, அவருக்கு அவர் கூட ஸ்பையெல்லாம் வைக்கிறது. விஜய் உஷாராக தான் இருப்பார் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா ஒரு கட்சி வளரும் போது இந்த பிரச்சனைலாம் வரும். ஆளுங்கட்சி இதோடலாம் மோசமாக பண்ணும். அவருடைய ஃபோட்டோ வெளியிட்டாங்களே, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன நினச்சிக்கிறது? அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காமெடியாக நம்ம நினைக்கலாம் முடிய. இன்னும் கூட கொஞ்ச நாள் விஜய் வந்து ஸ்டாலின்கிட்ட பேசினாரு, நான் பேச்சுவார்த்தை வரேன்னு சொன்னாருன்னு கூட சொல்லுவாங்க. ரொம்ப அதாவது ஒரு பொய்யை வந்து திரும்ப திரும்ப சொன்ன உண்மையான கோயபிள்ஸ் தத்துவம் இருக்குல்ல, அதில் மறுபடியும் சொல்கிறேன், விஜய் அவர்கள் தரப்பில் நம்ம விசாரிக்கவே வேணாம். விஜய் அவர்கள் தரப்புலேருந்து யாருமே கண்டிப்பாக சீமானோடலாம் கூட்டணிக்கு பேசியிருக்கவே முடியாங்க. இது ஒரு அப்பட்டமான இது மீடியாவில் இருக்கக்கூடிய எந்த ஐடி விங்கிறது, இந்த IT wing பண்ணுது, அதை வந்து டெவலப் பண்ணுது, ஷேர் பண்ணுறது அவங்க பணம் வைத்திருக்கிறார்கள், மீடியாவை கையில் வச்சுருக்காங்க. இவங்க நினச்சா எதுவும் பண்ணலாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.